வணக்கம். நான் ப்ரொஃபஸர் Rahesh. நான் இப்போ இருக்கிற இடம் எதுனா நாகர்கோவில் டவுன் ரயில் நிலையம். இது நாகர்கோவில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் இல்லை, அதுக்கு அடுத்ததாக இருக்கிற நாகர்கோவில் டவுன் ரயில் நிலையம். இப்போ இது வந்து சாதாரண ஹால்ட் ஸ்டேஷன் கிடையாது, இப்போ டெவலப் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு நாளைக்கு 10க்கு மேற்பட்ட ரயில்கள் நின்று செல்லுது. பெரும்பாலும் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் மதியம் திருச்சி இன்டர்சிட்டி, அனந்தபுரி, குருவாயூர், பிலாஸ்பூர், ஜாம்நகர் அது மாதிரி ரயில்களும் அதிகமாக பேசஞ்சர் ரயில்களும் இந்த ரயில்வே ஸ்டேஷன் வழியாக போகுது. இதில் வந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ், நாகர்கோயில் வந்துட்டு இருந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸை இப்போ ட்ரிவாண்ட்ரம் டிவிஷன் கீழே இருக்கிறதுனால அவங்க நாகர்கோவில் டவுன் வழியாக விடுறாங்க. காலையில் 6:30க்கு இந்த இடத்துல வர்றதாட்டு ஷெட்யூல் பண்ணியிருக்கு. பட் ஒரு நாளும் 6:30க்கு வர்றதில்லை. ஒரு வாரம் ஆச்சு கேலண்டர் போட்டு. ரொம்ப காலதாமதமாக மணி 7:10, 7:30, 7:50, 8 மணின்னு மிக காலதாமதமாக வந்துட்டுருக்கு. பயணிகளுக்கு மிகுந்த அசௌகரியங்களை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் இதில் ஒர்க் பண்ணுறவங்க, இதை பயன்படுத்துகிறவங்க வந்து இதை சரியாக பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ட்ரிவாண்ட்ரம் டிவிஷன் கீழே இருக்கிறதுனால அவங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை பெரும்பாலும் புறக்கணிக்கிறாங்க. நாகர்கோயில் ரயில் நிலையத்தை பயனற்றதாக்கிட்டு நாகர்கோயில் டவுன் தான் இப்போ ஃபெமிலியராக இருக்குது. எல்லா ரயில்களும் இங்கு நின்று செல்கிற மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சரி, இங்கு நின்று செல்கிறது ஓகே, இதுக்காவது டைம் ஷெடியூல் ப்ராப்பராக இருக்கான்னா கிடையாது. இந்த ரயில் நிலையத்தில் டைம் அனௌன்ஸ்மெண்ட்டே கிடையாது. எந்த ரயிலுக்கும் எத்தனை மணிக்கு வருன்ற டைம் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. எல்லா ரயில்களும் காலதாமதமாக தான் வருது. வர்றதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அரைவ்ட் ஷார்ட்லி அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் சொல்கிறாங்க. கோச் பொசிஷன் சொல்கிறாங்க. கோச் பொசிஷன் அனௌன்ஸ் பண்ணாலும் இங்கே வந்து கோச், அதாவது அந்த நம்பரை இண்டிகேட் பண்ணுற போர்டு கிடையாது. இதில் 3 பிளாட்ஃபார்ம் இருக்குது. இதில் செகண்ட் அண்ட் தேர்டு தான் பயன்பாட்டில் இருக்குது. இதில் செகண்ட் தேர்டு ரெண்டுலேயுமே அந்த கோச் பொசிஷனை இண்டிகேட் பண்ணுற கார்டு போர்டு கிடையாது. நம்ம குருட்டாம்போக்கில் தான் நிற்க வேண்டியதாக இருக்குது. அந்த ரயில்கள் வந்தால் எல்லா பயணிகளும் ஓடுற நிலைமை தான் இருக்குது. இப்படி மிகவும் பயனற்றதாக இருக்குது. அதே நேரத்தில் சரியான அனௌன்ஸ்மெண்ட்டு கிடையாது, டைம் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. ரயில்கள் காலதாமதம், ரயில்களை எல்லாம் இந்த டைம் இந்த சைடுக்கு மாற்றி விட்டுருக்கிறது மிக பேராபத்து, மன உளைச்சல் மற்றும் வேலைக்கு செல்கிறவர்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது திருவனந்தபுரம் செல்கிறவங்களுக்கு மட்டும் பயனுள்ளதாக இருக்கும். திருவனந்தபுரத்துலேருந்து காலையில் நாகர்கோயிலுக்கு வர்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஒட்டு மொத்தத்தில் திருவனந்தபுரம் டிவிஷன் கீழே இருக்கிறது வரைக்கும் நாகர்கோயிலுக்கு எந்த பயனும் கிடையாது. இதை வந்து ஒன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற டிவிஷனோட சேர்க்கணும். திருவனந்தபுரம் டிவிஷன்லேருந்து அவுட் பண்ணணும். அப்போ தான் நம்ம நாகர்கோயில் பயணிகளுக்கு எந்த போதுமான வசதிகளை செய்து கொடுப்பாங்க. அவர்கள் செய்கிற வசதிகள் எல்லாமே திருவனந்தபுரத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
நாகர்கோயில் ரயில் நிலையம் கன்னியாகுமரி மாவட்டத்தோட தலைநகரம். அது வழியாக எல்லா ரயில்களும் இயங்குவது தான் முறையாக இருக்கும். திருநெல்வேலியிலிருந்து வருகிற எல்லா ரயில்களையுமே கன்னியாகுமரி மாவட்டத்தோட தலைநகரமான நாகர்கோயிலிருந்து இயங்காமல் நாகர்கோயில் டவுன் வழியாக திருப்பி விடுறாங்க திருவனந்தபுரத்துக்கு. இது கேரளா செல்லும் பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்குமே தவிர கன்னியாகுமரி மாவட்டத்தை நம்பி இருக்கிற பயணிகளுக்கு எந்த பயனும் ஏற்படுத்தாது. கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலிக்கு வேலைக்கு செல்கிறவர்கள், திருநெல்வேலிக்கு பயணிக்கிறவங்க எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. இப்போ வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. டைம் அனௌன்ஸ்மெண்ட் வேணும், கோச் பொசிஷன் தெளிவானது வேணும், நேரத்துக்கு ட்ரெயின் வரணும். இது ஒற்றை ரயில் பாதை தான், ஆனாலும் இடையில கிராசிங் இருக்கிறதுக்கு நிறைய ட்ராக் இருக்குது, ஸ்டேஷன் இருக்குது, இரணியல் இருக்குது, குழித்துறை இருக்குது. அவைகளில் கரெக்டாக நிப்பாட்டி வரலாம். இப்போ மணி 7:15, இன்னும் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வரல. 6:30க்கு ஷெட்யூல் பண்ணப்பட்டது, 7:50க்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எவ்வளோ பாதிப்பு பாருங்கள். காலதாமதத்துக்கான எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கிடையாது, வருத்தமும் தெரிவிக்கலை, அவங்க அனௌன்ஸ் பண்ணுறதும் இல்லை. இதனால் பெரும்பாலானோர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி பாதிப்புகளை சந்திச்சிருந்தீங்கன்னா ரயில்வே துறையால் கமெண்டில் உங்கள் கமெண்ட்ஸை, உங்கள் வருத்தங்களை தெரியப்படுத்துங்க.